Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
முதுகுவலியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு Acupuncture எப்படி நல்ல நிவாரணம் அளிக்கிறது? பண்டைய சீன நடைமுறையான குத்தூசி மருத்துவம் அதன் ஆரோக்கிய நலன்களுக்காக உலகளாவிய அங்கீகாரத்தை பெற்றுள்ளது. இது உடலின் குறிப்பிட்ட அழுத்தப் புள்ளிகளில் மெல்லிய ஊசிகளை செருகும் செயல்முறையைக் கொண்டது. இந்த பாரம்பரிய முறை முதுகுவலிக்கு சிகிச்சையளிக்க அதிகளவில் பயன்படுத்தப்படுகிறது. பல வகையான முதுகுவலிகளுக்கு குத்தூசி மருத்துவம் பயனுள்ளதாக இருக்கும் என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இது நரம்புகள், தசைகள் மற்றும் இணைப்பு திசுக்களை தூண்டுகிறது, இயற்கையான வலி நிவாரணத்தை ஊக்குவிக்கிறது. இந்த முறை இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது மற்றும் உடலின் இயற்கையான குணப்படுத்தும் செயல்முறைகளை அதிகரிக்கலாம். குத்தூசி மருத்துவத்தின் சில அமர்வுகளுக்குப் பிறகு நோயாளிகள் பெரும்பாலும் குறிப்பிடத்தக்க நிவாரணத்தை பெறுவதாக கூறுகின்றனர். நாள்பட்ட முதுகுவலிக்கு தொடர்ந்து சிகிச்சை தேவைப்படலாம். அமர்வுகளின் எண்ணிக்கை மற்றும் கால அளவு நோயாளிகளின் வலியின் தீவிரத்தை பொறுத்து மாறுபடும். வலி நிவாரணத்தைத் தவிர, குத்தூசி மருத்துவம் ஒட்டுமொத்த நல்வாழ்வை மேம்படுத்தும். பல நோயாளிகள் குறைந்த மன அழுத்தம் மற்றும் சிறந்த தூக்கத்தை அனுபவிக்கின்றனர். குத்தூசி மருத்துவத்தின் முழுமையான அணுகுமுறை உடலையும் மனதையும் ஒன்றாக நடத்துவதை நோக்கமாகக் கொண்டுள்ளது. இது மிகவும் சீரான மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு பங்களிக்கிறது. இருப்பினும், தகுதிவாய்ந்த குத்தூசி மருத்துவ நிபுணரிடம் ஆலோசனை பெறுவது அவசியம். பயனுள்ள சிகிச்சைக்கு சரியான நோயறிதல் மற்றும் சிகிச்சை திட்டங்கள் அவசியம். பயிற்சியாளர் சான்றளிக்கப்பட்டவர் மற்றும் சரியான சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுகிறாரா என்பதை எப்போதும் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். குத்தூசி மருத்துவம் பொதுவாக பாதுகாப்பானது என்றாலும், சிலர் லேசான பக்கவிளைவுகளை அனுபவிக்கலாம். அதில் ஊசி செருகும் புள்ளிகளில் புண் அல்லது சிராய்ப்பு போன்றவை அடங்கும். இவற்றால் கடுமையான சிக்கல்கள் என்பது சற்று அரிதானவை, அதுவும் செயல்முறையை சரியாக செய்யப்படாமல் இருந்தால் இது நிகழலாம். இன்சூரன்ஸ் பாலிசிகள் அக்குபஞ்சர் சிகிச்சைகளை உள்ளடக்கும். குத்தூசி மருத்துவத்தின் விலை இடம் மற்றும் பயிற்சியாளரின் அனுபவத்தின் அடிப்படையில் மாறுபடும். ஒட்டுமொத்தமாக, குத்தூசி மருத்துவம் முதுகுவலியை நிர்வகிப்பதற்கான ஒரு சாத்தியமான விருப்பமாகும். இது வழக்கமான வலி நிவாரண முறைகளுக்கு ஒரு சிறந்த மாற்று வழியாக இருக்கலாம். நிறைய ஆராய்ச்சிகள் இதன் நன்மைகளை ஆதரிப்பதால், குத்தூசி மருத்துவம் தொடர்ந்து பிரபலமடைந்து வருகிறது.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.